வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கோடை விடுமுறையில் வீட்டிலிருந்து நாம் டெய்லி 5 2 மார்க் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி மூன்றாவது நாளாக நம்ம இன்னும் ஒரு 5 2 மதிப்பெண் வினாக்கள், மிக முக்கிய எளிமையான வினாக்களை நம்ம படிக்கிறோம். இது கண்டிப்பாக மாணவர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசித்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஸோ நான் ஒரு தடவை இதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட, நோட்டில் எழுதி வச்சு படிங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி, இந்தியாவின் செம்மொழிகள். இது பார்த்திங்க அப்படின்னா குடிமையியல் பகுதியில் இந்த கேள்வி வருது. இந்தியாவின் செம்மொழிகள் யாவை, இதுதான் கேள்வி. ஸோ இந்தியாவின் செம்மொழிகள் ஹெட்டிங் போட்டு தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஒடியா, கன்னடம், சமஸ்கிருதம். ஸோ இந்தியாவினுடைய செம்மொழிகள் அப்படிங்கும்போது தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஒடியா, கன்னடம், சமஸ்கிருதம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, எளிமையான கேள்வி, படிச்சிடலாம், சரிங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வியாக நீதி பேராணை என்றால் என்ன, அந்த கேள்வியை பார்க்குறோம். இதுவும் குடிமையியல் பகுதி தான். நீதி பேராணை என்றால் என்ன? நீதி பேராணை ஹெட்டிங் போட்டு நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை, அதுக்கு பிறகு தான் என்னது நீதி பேராணை. திரும்ப சொல்கிறேன், நீதி பேராணை என்பது நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். இது எழுதினாலே போதும். இதுக்கு அடுத்த வரி அப்படிங்கும்போது இது நீதிமன்றத்தால் வெளியிடும் சில சட்டங்களை நிறைவேற்ற விடாமல் தடுக்கும் ஆணையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இது எனக்கு இந்த பாயிண்ட் எழுதினாலே போதுமானது, சரிங்களா? நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும் அப்படின்னு எழுதினாலே போதும். ஸோ அடுத்து மூன்றாவது கேள்வியை நம்ம பார்க்குறது நாட்டு வருமானம் வரையறு. நாட்டு வருமானம் வரையறு ஹெட்டிங் போடுங்க. நாட்டு வருமானம் ஒரு நாட்டில் ஓராண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பே நாட்டு வருமானம் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஒரு நாட்டில் ஒரு வருஷத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள், பொருட்களை உருவாக்கியிருப்பாங்களே அந்த பொருட்கள், அதான் பண்டங்கள், மற்றும் பணிகள், அந்த பண்டங்களை உருவாக்குவதற்கு என்னென்ன வேலைலாம் பார்த்துருப்பாங்க, அந்த பணிகளின் மொத்த மதிப்பு தான் எனது நாட்டு வருமானம். திரும்ப சொல்கிறேன், நாட்டு வருமானம் வரையறு கேள்வி. நாட்டு வருமானம் ஹெட்டிங் போடுறீங்க. ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பே நாட்டு வருமானம் ஆகும், சரிங்களா? மூணாவது கேள்வி பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து கேள்வி என்ன அப்படின்னா கருப்பு பணம் என்றால் என்ன?
லாஸ்ட் பாடத்தில் வரும்னு நினைக்கிறேன். பொருளியல் பாடம். மேலே பார்த்ததும் பொருளியல் தான். நாட்டு வருமானம் வரையறையும் இந்த கருப்பு பணம் என்றால் என்ன ரெண்டுமே பொருளியல் பகுதியில் வரக்கூடிய கேள்வி. நாட்டு வருமானம் முதல் பாடத்தில் வரும் பொருளியல் பகுதியில். கருப்பு பணம் ஐந்தாவது பாடம்னு நினைக்கிறேன். கருப்பு பணம் என்றால் என்ன? இதற்கான பதில் பாருங்கள். கருப்பு பணம் ஹெட்டிங் போட்டு அரசிற்கு செலுத்தப்படாத பணம் கருப்பு பணம். ஒரு பாயிண்ட் இப்படி எழுதலாம். அரசுக்கு செலுத்தப்படாத பணம். அடுத்து கணக்கில் காட்டப்படாத பணம், இதுவும் எழுதலாம். வரி நிர்வாகியிடமிருந்து மறைக்கப்பட்ட பணம். வரி நிர்வாகி யார்? அரசு. ஸோ அரசாங்கத்திடமிருந்து மறைக்கப்பட்ட பணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த 3 பாயிண்ட்டுமே படிச்சுக்கோங்க. 3ல் ஏதாவது 2 எழுதினாலும் போதும். இருந்தாலும் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் மூணையுமே படிச்சுக்கோங்க. சரிங்களா? அரசிற்கு செலுத்தப்படாத பணம், கணக்கில் காட்டப்படாத பணம், வரி நிர்வாகியிடமிருந்து மறைக்கப்பட்ட பணம். இன்னொரு வகையில் சொல்கிறதா இருந்தால் கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம் அப்படின்னு சொல்லலாம். கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம், இதையும் கருப்பு பணம் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ மாணவர்களை நம்ம வந்து நாலாவது கேள்வி பார்த்துருக்கோம். ஸோ ஐந்தாவது கேள்வியாக நம்ம பார்க்குறது குடியுரிமை என்பதன் பொருள். இது வந்து குடிமியல் பகுதியில் வரக்கூடிய கேள்வி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். குடியுரிமை ஹெட்டிங் போட்டு சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் லத்தீன் சொல் ஆகும். சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஆகும்னு எழுதலாம். ரெண்டாவது பாயிண்ட், இதன் பொருள் என்ன? ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இதன் பொருள், அதை குடியுரிமை என்பதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இது எழுதினா கூட உங்களுக்கு மார்க் போட்டுருவாங்க. சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்த ஒரு நகர அரசில் வசிப்பவர் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் எழுதியிருக்கணும். சரிங்களா? ஸோ மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம 5 2 மதிப்பெண் வினாக்கள் குடிமையியல் மற்றும் பொருளியல் பகுதியிலிருந்து கொஷின் வித் ஆன்சரோடு பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இதை ஒரு தடவைக்கு 2 தடவை பாருங்கள், கேட்டு அதை எழுதி வச்சு படிங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் 10 டேஸ் போட்டுட்டு அதில் உள்ள கொடுக்கப்பட்ட அந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வீடியோவிலும் கொடுக்கப்பட்ட 5 5 வினாக்களை தொகுத்து 50 வினாவாக நான் PDF வடிவில் தாரேன். அது வரைக்கும் நீங்கள் எழுதி வச்சு படிங்க. சரிங்களா? ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.